வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். ஒரு பெண் குழந்தையை பெற்று ஆசை ஆசையா வளர்த்து சகல வசதிகளும் செஞ்சு கொடுத்து நல்லா படிக்க வச்சு சொந்த கால்ல நிக்கிற அளவுக்கு ஆளாக்கி சௌகரியமா வளர்த்த பொண்ண நம்ம எப்படி நம்ம பொண்ண சகல வசதிகளோடு பார்த்துக்கிட்டோமோ அதே மாதிரி நல்லா பாத்துக்கிற ஒரு நல்ல பையனா தேடி புடிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க எல்லா பெற்றோர்களும். அந்த பையன் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்பானான்னு தெரியாட்டியும் ஓரளவு நல்ல குடும்பமா பார்த்து வசதி வாய்ப்புல நமக்கு ஈக்குவலா ஆர் நம்மளை விட நல்ல இடமா பார்த்து நம்பி பொண்ணு கொடுக்கறது தான் இப்ப வரைக்கும் எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விஷயம். சேம் டைம் இவங்க எதிர்பார்த்த எல்லா குவாலிட்டிஸோடையும் இருக்கிற தன் மனைவிய அவங்க பெற்றோர்கள் பார்த்துக்கிட்ட மாதிரியே கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிற ஒரு பையன் அவங்க வீட்டிலேயே இருப்பான். அது அவர்கள் பெற்றெடுத்த தவ புதல்வன். ஆனா அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டா மட்டும் அவன் தன் மனைவியிடம் இவர்கள் தன் மகளுக்கு எதிர்பார்த்த மாதிரியான எந்த குவாலிட்டிஸும் தன் மகனிடம் இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறது எந்த வகையில நியாயம்? மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கிற வீட்டுல என் பொண்ணு செல்லமா வளர்ந்துட்டா, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க சொல்லி கொடுத்தா எல்லாத்தையும் மெது மெதுவா கத்துக்குவான்னு சொல்ற அதே வாய் தன் வீட்டுக்கு வர பொண்ணு கிட்ட மட்டும் கோலம் போட தெரியல, காஃபி போட தெரியலன்னா என்னத்த சொல்லி கொடுத்தாங்க உங்க வீட்டுல, எங்க உயிரை வாங்கவா வந்தேன்னு சொல்லும் போதுதான் தெரியும் நரம்பில்லாத நாக்கு எப்படி வேணாலும் பேசும்னு. இந்த மாதிரி ஓரவஞ்சனை பாக்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம நாக்குக்கு வேணா நரம்பில்லாமல் போகலாம், ஆனால் இயற்கைக்கு நாக்கு, நரம்பு, சூடு, சுரணை எல்லாமே இருக்கு. நம்ம மற்றவர்களுக்கு இழைத்த தவறு நம்ம காலம் முடியறதுக்குள்ள நமக்கு வந்தே தீரும். சோ தயவு செய்து மாறிடுங்க. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகள் திருமணத்திற்கு பிறகு தன் கணவனோடு இணக்கமாக இருப்பதை கண்டு சந்தோஷப்படும் பெற்றோர்கள், எஸ்பெஷலி அம்மாக்கள், மகன் திருமணத்திற்கு பிறகு தன் மனைவியோடு இணக்கமாக இருப்பதை கண்டு மட்டும் கடுப்பாகிறது ஏன்? நீங்க அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனால் உண்மையில் உள்ளார்ந்த காரணம் மகளை எமோஷனாகவும் மகனை மெட்டீரியலாகவும் பார்ப்பதுதான் இதற்கான காரணம். நம்ம எல்லாரையும் பொத்தம் பொதுவா இந்த லிஸ்ட்ல சேர்த்துற முடியாட்டியும் இப்படியும் இருக்காங்க. சோ மகள் தன் கணவனோட சந்தோஷமா இருந்தா அப்பா என் மகளுக்கு நல்ல கணவன் கிடைச்சிட்டான்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனா மகன் தன் மனைவியோட சந்தோஷமா இருந்தா மட்டும் ஐயோ இவன் என்ன அவளை ரொம்ப ஓவரா தாங்குறான், அப்படியே அவ பின்னாடி போயிட்டா நம்மள மறந்துருவானோ, நம்மள பாத்துக்க மாட்டானோ, நமக்கு காசு கொடுக்க மாட்டானோன்னு பயம். ஆக்சுவலி உங்களது பயம் உங்கள் மகன் மீது அல்ல, உங்கள் வளர்ப்பின் மீது. அப்பனா நீங்க உங்களுடைய இரு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி வளர்க்கலன்னு அர்த்தம். நான் இப்ப சொன்ன விஷயத்த ஆமாமா சரிதான் ஏத்துக்கிட்டவங்க நான் இப்ப சொல்ல போற விஷயத்தையும் கூர்ந்து கேளுங்க.
என் பெற்றோர்களுக்கு வந்தா ரத்தம், என் கணவனோட பெற்றோர்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னின்னு அலட்சியமாக இருக்கும் மருமகள்களுக்கு ஒரு செய்தி. உங்க எதிர்காலத்தை நினைச்சு நீங்க துளி கூட பயப்பட வேண்டாம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்ன்ற மாதிரி இன்றைக்கு நீங்க உங்க கணவனுடைய பெற்றோர்களுக்கு செய்யற எல்லா விஷயங்களும் நாளை உங்களுக்கு வந்தே தீரும். சோ நாளைக்கு நம்ம மகன் பிற்காலத்துல நம்மள நல்லா பாத்துக்குவானான்னு சந்தேகத்தோடு இருக்கிற இளம் தாய்மார்கள், இன்றைக்கு உங்கள் கணவர் அவர்கள் பெற்றோர்களை கவனித்துக் கொள்வதற்கு எந்த தடையும் சொல்லாதிருங்கள். இன்றைக்கு நீங்க உங்க பேரண்ட் இன் லாஸ பார்த்து வயசான காலத்துல இவங்களுக்கு எதுக்கு டூரு, எல்லா காசையும் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானேன்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்க கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோங்க, நாளைக்கு உங்களுக்கும் இதே நிலைதான். சோ எந்த உறவாக இருந்தாலும் அதுல ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா ஆபத்து தான். நன்றி.